மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருமணம் பகுதியில அற்புதமாக இறைவனும் அடியவரும் ஒன்றே என்று சுந்தரமூர்த்தி நாயன்மாரின் திருமண வைபவத்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். சரி, இந்த சுந்தரர் யார் அப்படின்னு தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு சமயம் இறைவன், அதாவது சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே நமக்கு எது ஞாபகத்திற்கு வரும்? ஜடாமுடி ஞாபகத்திற்கு வரும், பிறை சந்திரன், கங்கை, உடல் முழுக்க திருநீரு, புலித்தோல், இதெல்லாம் தான் ஞாபகத்திற்கு வரும் இல்லையா? அப்படிப்பட்ட சிவபெருமான் ஒரு நாள் அற்புதமா தன்னை அலங்கரித்து கொண்டாராம். நமக்கெல்லாம் தினம் தினம் கண்ணாடி பார்த்து அலங்கரித்து கொள்ளுதல் என்பது மிகவும் பிடித்த விஷயம் இல்லையா? ஒரு நாள் சிவபெருமான் தன்னை அலங்காரம் செய்து கொண்டாராம். அவர் அலங்காரம் செஞ்சுட்டா எப்படி இருப்பார் தெரியுமா? மதுரையில சிவபெருமானுடைய பெயரே சுந்தரேஸ்வரர், சொக்கநாதர் அப்படிதானே. அவ்வளவு சொக்கி போகும் அழகோடு இருந்தாராம். அப்படி அழகாக இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய அழகான உருவத்தை கண்ணாடியில் பார்த்தாராம். அப்படி கண்ணாடியில் பார்க்கும் பொழுது அந்த அழகிய கண்ணாடியின் உருவத்தை பார்த்து சுந்தரா வா அப்படின்னாராம். அப்பொழுது அந்த கண்ணாடியில் அவருடைய உருவம் அழகாக இருந்ததல்லவா, அதுதான் வெளியில் ஒரு உருவமாக வந்ததாம். அவர்தான் சுந்தரராம். அவர்தான் நான் சென்ற பகுதியில் சொன்னது மாதிரி சிவபெருமானுக்கு கைலாயத்தில் திருநீறு கொடுக்கும் அணுக்க தொண்டினை செய்து கொண்டார். அவர் இப்ப சிவபெருமான் சொன்னதால் கமலினி, அனந்திதை என்று உமாதேவியின் தோழியரை பார்த்து விட்டதாக சிவபெருமான் சொல்லி அவரை தமிழ்நாட்டில் திருமுனைப்பாடி அப்படின்னு விழுப்புரம், இன்னைக்கு இன்னிய தேதியில பாத்தீங்கன்னா விழுப்புரம், அதுக்கு அந்த ஊருக்கு நடுவுல திருநாவலூர்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் பிறக்கச் செய்கின்றார். இப்ப அவருடைய வரலாற்றினை நாம் தொடர்ந்து காண்போம். இசைஞானியார், சடையனார் அப்படின்னு சிவபக்தியில் தோய்ந்த ஒரு தம்பதியருக்கு திருநாவலூரில் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் குழந்தையாக பிறக்கின்றார். அப்படி குழந்தையா பிறக்கும் பொழுது பெற்றோர்கள் வைத்த பெயர் நம்பி ஆரூரர் அப்படின்னு வைக்கிறார். அந்த காலத்துல நம்பி அப்படின்ற வார்த்தைக்கு அழகான பொருள். நம்ம தமிழ்ல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவ்வளவு பொருள். உதாரணத்துக்கு சும்மா இரு அப்படின்னு சொன்னார் யாரு? முருகன் வந்து அருணகிரியார. அந்த சும்மா அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா அந்த சும்மாக்குள்ள எவ்வளவு அர்த்தம்னா, நீங்க சும்மா அதையே பேசாதீங்கன்னு சொன்னா சும்மான்றது மறுபடியும் மறுபடியும்ன்ற பொருளாகுது. இன்னொன்னு இடத்துல போய் அவன் எப்பவுமே சும்மா தான் சொல்லுவான், அந்த இடத்துல அந்த சும்மான்ற வார்த்தைக்கு பொய்னாது. இப்படி ஒரு வார்த்தையிலேயே பல பொருளை தரும் அற்புதமான செம்மொழி தானே நம்ம தமிழ் மொழி. அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ரொம்ப இறைபக்தியோட இருந்த அந்த தம்பதியருக்கு நம்பியாரூரராக இவர் பிறக்கின்றார். பிறந்த குழந்தை என்னவா, இன்னைக்கு இருக்கிற நம்ம வீட்டு குழந்தைகள் எல்லாம் ஆண் குழந்தை என்ன விளையாடும், பெண் குழந்தையினுடைய விளையாட்டு பொருட்கள் வேற. ஆண் குழந்தைகள் குறிப்பா கார் பொம்மையை வச்சு விளையாடும். இன்னைக்கு காரணம் அந்த காலத்து குழந்தைகள் எதை வைத்து விளையாடும்? தேரை வைத்து விளையாடும். இன்னைக்கு கார் பொம்மை, அன்னைக்கு தேர் பொம்மை. அந்த அழகாக தேர் பருவம், அந்த தேரை இழுக்கும் பருவம் என்றே ஆண் குழந்தைகளின் பிள்ளைத்தமிழ், உதாரணத்துக்கு முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ்னு ரொம்ப அழகா குமரகுருபரர் எழுதியிருக்கார். அவர்தான் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழும் எழுதினவர். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கான பருவத்தை ரொம்ப அழகா சொன்னவர். ஆண் குழந்தைக்கான பருவத்தை சொல்லி இவர் ரொம்ப அழகா வைத்தீஸ்வரர் கோயிலில் இருக்கும் முருகப்பெருமானை போற்றி ஒரு பிள்ளை தமிழில் எழுதியிருக்கார். அப்படி ஆண் குழந்தையின் வளர்ப்பை பற்றி சொல்லும் பொழுது வரும் ஒரு பருவம் அந்த தேர், அதை இழுத்து கொண்டு செல்லும் பருவம். அப்படிப்பட்ட ஒரு பருவத்துலதான் சுந்தரர் வீதியில விளையாடின்னு இருக்காராம் அந்த தேரை இழுத்து கொண்டு. அப்ப அந்த ஊருக்கான சிற்றரசர் வரார். அந்த அரசர் பார்த்துட்ட உடனே, நரசிங்க முனையர்னு பேரு, அந்த அரசர் இந்த குழந்தைய பாக்குறாரு. குழந்தைய பார்த்துட்ட உடனே ரொம்ப அழகா இருக்கு அந்த குழந்தை. அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் கேட்கிறாரு, எனக்கு இந்த குழந்தைய பார்த்தாலே ரொம்ப பிடிக்குது, இந்த குழந்தைய நான் என்னுடைய அரண்மனையிலேயே வச்சு வளர்க்கட்டுமான்னு. இந்த இடத்துல நம்ம தமிழகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் இது மாதிரி இருக்கிற சில நிகழ்ச்சிகள் நமக்கு கால பெட்டகமா அமையுது. நம்ம திருத்தொண்டர் புராணம்னு சொல்லக்கூடிய பெரிய புராணத்துல வெறும் நாயன்மார்கள் பக்தி மட்டும்தான் இருக்கானா? கிடையாது. அன்றைய தமிழகத்தின் முறை இப்படி பல விஷயங்களும் அதுல இருக்கு. அதுல குறிப்பா என்ன இருக்குன்னா, அபிமான புத்திரன் என்பது வேறு, ஸ்வீகார புத்திரன் என்பது வேறு. இப்படி இரண்டு இருக்கின்றன. அது என்ன ஸ்வீகார புத்திரன், அது என்ன அபிமான புத்திரன்? இங்க அபிமான புத்திரனாக அரசர் சுந்தரரை எடுத்து செல்கிறார். ஸ்வீகாரம் என்றால் யார் ஒருத்தர் இன்னொருக்கு தத்து ஸ்வீகாரம் கொடுக்கின்றார்களோ கொடுத்த பெற்றோர்களுக்கு அந்த குழந்தை மீது உரிமை கிடையாது. யார் தத்து எடுத்துக்கொண்டார்களோ அவர்களுடைய சொத்துக்கள் அந்த குழந்தையை போய் சேரும். இது மாதிரி சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு. ஆனா அபிமான புத்திரர்னா என்ன? அந்த பெற்றவர்களுக்கும் அந்த குழந்தை மீது உரிமை உண்டு. அந்த தத்து, அதாவது ஸ்வீகாரம்ன்ற மாதிரி இல்லாம அபிமானமாக எடுத்து சென்றவர்களுடைய சொத்துக்களும் இந்த குழந்தைகளுக்கு நான் கிடையாது. அப்படின்னா என்ன, ஒரு ஆசைக்காக கொஞ்ச நாள் வளர்க்கிறார், அதனால ஸ்வீகாரம் கொடுக்கவில்லை, அபிமானமாக அந்த அரசர் அந்த குழந்தையை எடுத்து செல்கிறார். நல்ல அரசவையில வளரும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு கல்வி ஞானம், போர்க்கலை இப்படி எல்லாமே அந்த குழந்தைக்கு தெரிகின்றது. 16 அகவை ஆகிவிடுகிறது. நீங்க பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரமாகட்டும் பல பழைய இலக்கியங்கள்லாம் பாத்தீங்கன்னா 16 வயது அப்படின்னாலே பாத்தீங்கன்னா ஆண்களுக்கான திருமண வயதுன்னு இருக்கும். அதே மாதிரி இந்த 16 வயசு ஆயிட்ட உடனே இந்த அழகான சுந்தரருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு. இப்ப இவருடைய முதல் திருமண காட்சி நம்ம கண் முன்னாடி வரப்போகுது. சரி, என்ன ஆகுது அப்ப? அதே புத்தூர் அப்படின்ற இடத்துல சடங்கவி சிவாச்சாரியார்ன்றவருடைய மகளை இங்க மணம் பேசுகிறார்கள். மணம் பேசி இங்க குதிரை மீது ஏறி ரொம்ப அழகா திருமண வைபவம் நடக்க இருக்கின்றது. அந்த இடத்திற்கு 16 வயதில் அழகாக மாப்பிள்ளை கோலத்தோடு தன்னை அலங்காரம் செய்து கொண்டு ரொம்ப அழகா இருக்கார் சுந்தரர். யாராவது கேட்பீங்க, அது என்ன அவ்வளவு அழகா இருக்காருன்றதுல ஆணித்தரமாக சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்கலாம். அவர் எப்படி இருப்பார்? கண்டிப்பாக சுந்தரர் மாதிரி யார மாதிரி இருப்பார்? அந்த இறைவன் ஆலவாய் அழகன் மதுரையில் இருக்கும் சுந்தரேச பெருமான் மாதிரி தான் இருப்பார். ஏன்? அவருடைய ஜெராக்ஸ் காப்பி, அதாவது அவருடைய போட்டோ காப்பியாக வந்தவர் அல்லவா? இவர் கண்ணாடியில பார்க்கும் பொழுது வந்தவர் என்பதனால சிவனுக்கு ஒப்ப அழகாக தன்னை மாப்பிள்ளை கோலத்தோடு அலங்காரம் செய்து கொண்ட சுந்தரர் இந்த திருமண வைபவத்திற்கு செல்கின்றார். ஊரே கூடுகிறார்கள். அந்த திருமணத்திற்காக அந்த ஊரில் இருப்பவர்கள் எல்லோருமே என்ன நினைக்கிறாங்களா, யாரோ சுந்தரரா, நம்ம பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, அவர் எப்படி இருப்பாரோ, இப்படிலாம் அந்த ஊர் மக்கள் பேசிக்கொண்டிருந்தார்களாம். அப்ப அந்த புரவி மீது, இதெல்லாம் ரொம்ப அழகா பெரிய புராணத்துல படிக்கணும், அவ்வளவு அழகா அந்த காட்சிகளை நம் முன் கொண்டு வந்திருப்பார் நம்முடைய சேக்கிழார் பெருமான் அவர்கள். அப்படி குதிரை மீது புரவி மீது வருகிறாராம். அதை பார்த்த உடனே ஒரு அரசருடைய அந்த தெய்வக்கலை திருக்கலை இதோட வர சுந்தரரை காணும் பொழுது ஊர் மக்கள் அனைவரும் இவ்வளவு அழகான ஒருவருக்கா நம்முடைய ஊரில் இருக்கும் இந்த பெண் பிள்ளையை கொடுக்க இருக்கின்றோம் அப்படின்னு அவருடைய அழகில் தங்களை மெய் மறந்து பார்க்கிறார்களாம். இப்படி ஒரு அழகான திருமண கோலம். இந்த இடத்துலதான் இறைவன் ஓலை கொடுத்து ஆட்கொள்ள போகிறார். பொதுவா நிறைய சான்றோர்கள் சொல்வார்கள், நால்வர் பெரும் மக்களை ஒருவரை பாலை கொடுத்து ஆட்கொண்டார், ஒருவருக்கு சூளை கொடுத்தார், ஒருவருக்கு ஓலை கொடுத்தார், ஒருத்தருக்கு காலை கொடுத்தார். அதாவது நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றார் மாதிரி இறைவன் எதையாவது கொடுத்து நம்மை ஆட்கொண்டு விடுவார். அப்படி என்றால் என்ன? நல்லதும் கொடுத்து எடுத்துப்பாரு, சில சமயம் சின்ன சின்ன துயரங்கள் இன்னல்களையும் கொடுப்பார். ஞான சம்பந்தருக்கு பசி சமயத்தில் ஞானப்பாலையே கொடுத்துட்டார். ஆனா நாவுக்கரசருக்கு பாருங்க, வயிற்ற வலி, அதாவது வெப்ப நோய் எனப்படும் சூளை நோய் கொடுத்து ஆட்கொள்கின்றார். அதே மாணிக்க வாசகருக்கு நடராஜ பெருமான் தன்னுடைய இடது பதத்தை தூக்குகின்றார் அல்லவா, அந்த அற்புத திருப்பாதம் காலை கொடுத்து விட்டார். அப்ப சுந்தரருக்கு என்ன, அவர்களுக்கு பாலை, அதாவது பாலை சூளை காலை கொடுத்தது. இப்ப நம்ம சுந்தரருக்கு என்ன கொடுக்கின்றார்? ஓலை கொடுத்து ஆட்கொள்ள இருக்கின்றார். ஓலை, ஆவணம், இது மாதிரி விஷயங்களையும் இந்த பெரிய புராணம், இது வந்து நான் திருமணத்தை பத்தி தான் சொல்ல போறேனாலும் ஒரு சில அழகான விஷயங்களை நம்முடைய பெரிய புராணத்தில் இருப்பதையும் சொல்லும் பொறுப்பு எனக்கு இருக்கின்றது. அதனால ஆவணம், அதாவது ஆங்கிலத்துல சொல்லணும்னா டாக்குமெண்ட்னு பேரு. அந்த டாக்குமெண்ட்டை பத்தி அந்த காலத்திலேயே பெரிய புராணத்துல சுந்தரர் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஓலை கொடுத்து சிவபெருமான் சுந்தரரை இந்த திருமண வைபவத்தில் தான் ஆட்கொள்ள இருக்கின்றார். இப்ப திருமண வைபவத்தில் அழகான மாப்பிள்ளை கோலத்தில் சுந்தரர் அப்படி ஜம்முன்னு அமர்ந்திருக்கின்றார். திருமணம் நடக்க இருக்கின்றது. இதனுடைய தொடர்ச்சியாம் அந்த தெய்வ திருமணத்தை அடுத்த பகுதியில் உங்களோடு நான் அழகாக சொல்ல இருக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.